Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் பெரியவா இவள் பௌர்ணமியிலும் அவள் அமாவாசையிலும் பிறந்தாளா என்று கேட்டதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பெரியவா தரிசனத்திற்கு தன் இரு பெண் குழந்தைகளை அழைத்து கொண்டு வந்திருந்தார் ஒரு அன்பர். பெரியவா இரு குழந்தைகளையும் அருகில் அழைத்து பெயர் என்ன என்று கேட்டார். ஒரு குழந்தை பூர்ணிமா என்று சொன்னாள். மற்றொரு குழந்தை நிஷா என்றது. இவள் பௌர்ணமியிலும் அவள் அமாவாசையிலும் பிறந்தாளா என்று பெரியவா கேட்டார். ஆமாம் பெரியவா என்று சொன்னார்கள் அவர்கள். பெரியவா சிறிது நேரம் மௌனமாக இருந்தார்கள். குழந்தைகள் பெயரை மாற்ற முடியுமோ என்று பெரியவா கேட்டார். பெரியவா உத்தரவுப்படியே செய்கிறேன் என்று சொன்னார் அந்த பக்தர். ஸ்ரீ வித்யாகிரமத்தில் ஒவ்வொரு திதிக்கும் நித்யா தேவதை உண்டு. திதி நித்யா என்று பெயர். இப்படி 16 திதி நித்யா தேவதைகள் இருக்கின்றன. நவாவரண பூஜையில் இவர்களுக்கும் ஒரு ஆவரணம் உண்டு, பூஜை உண்டு. ஒவ்வொரு திதி நித்யாவுக்கும் தனித்தனி பெயர். பௌர்ணமி திதி நித்யா தேவதையின் பெயர் சித்ரா. அமாவாசை திதி நித்யா தேவதையின் பெயர் காமேஸ்வரி. இந்த பெயர்களை குழந்தைகளுக்கு வச்சுடு. அமாவாசை, வெண்ணிலா என்றெல்லாம் பெயர் வைப்பது சம்பிரதாயமே இல்லை என்று சொன்னார் பெரியவா. 2 மாதங்கள் சென்றன. அதன் பின் மறுபடியும் மகா பெரியவா தரிசனத்திற்கு அவர்கள் வந்தார்கள். இப்பொழுது பெரியவா அந்த குழந்தைகளை பார்த்து கேட்டார், பெயர் என்ன என்று. நான் சித்ரா, அவள் காமேஸ்வரி என்று அந்த குழந்தைகள் சொன்னார்கள். பெரியவா புன்னகையுடன் குழந்தைகளை ஆசீர்வாதம் செய்தார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இதுபோல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம்.